தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. India versus Pakistan ஒரு சின்ன டோர்னமெண்ட்ல அவங்க ரெண்டு பேர் விளையாடுறாங்க குரூப் ஸ்டேஜில் அப்படின்னாலே எதிர்பார்ப்பு பயங்கரமாக இருக்கும். ஒரு பெரிய டோர்னமெண்ட்ல ஃபைனல்ஸில் விளையாடுறாங்கன்னா எப்படி இருக்கும்? அந்த எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் எகிரிட்டு இருக்கு. அதே நேரம் SKy மேலே இதுக்கு முன்னாடி குற்றச்சாட்டு முன் வச்சாங்களே, அதுலேருந்து தலைவன் வெளியே வந்துட்டாப்ல. அதை பற்றி பார்க்க போகிறோம். Pakistan ரெண்டு பிளேயர்ஸ் மேலே நாம ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சல, அது சார்ந்த விசாரணை போயிட்டு இருக்கு, அதை பற்றியும் பேச போகிறோம். இதெல்லாம் தாண்டி ஒரு Pakistan ஃபேன் ஒருத்தர் இந்த Pakistan பிளேயர் கிட்ட சொல்லியிருக்காரு சில விஷயங்களை, அது எல்லாத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். பதினோராவது முறையாக ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரோட ஃபைனல்ஸ்க்கு இந்தியா போயிருக்குங்க. இல்லை இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த முறை ஆசிய கோப்பை ஃபைனல்ஸில் நாம ஃபேஸ் பண்ண போகிறது Pakistan. எந்த ஒரு டீமாக இருந்தாலும் இந்த முக்கியமான போட்டிகள்னு வருதுல்ல, அங்கே அவங்கள குறைச்சி மதிப்பிட முடியாது. சட்டுன்னு கம்பேக்கை கொடுப்பாங்க. என்னதான் Pakistan சார்ந்து நம்மளுக்கு ஒரு கெட்ட எண்ணம் இருந்தாலும், அவங்க பண்ண கெட்ட வேலைகள் இருக்குன்னா கெட்ட எண்ணம் தான் நம்மளுக்கு முளைக்கும். அப்படி ஒரு கடுப்பு அவங்களோட அரசியல்வாதிகள் மேலேயும் அங்கே இருக்க ராணுவத்து மேலே நம்மளுக்கு இருந்தாலும், இந்த கிரிக்கெட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற டீம் தான். ஆனால் இந்த ஆசிய கோப்பை டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கிட்ட தொடர்ந்து உத வாங்கிட்டு இருக்கு Pakistan. அப்பேற்பட்ட Pakistan தான் ஃபைனல்ஸில் நம்மளை ஃபேஸ் பண்ண போகுது. என்ன தெரியுமா யூனிக்கான விஷயம், கிட்டத்தட்ட நாற்பத்தோரு வருஷங்கள் காத்திருப்பு இருக்குல்ல ஃபைனல்ஸ்ல இந்தியா Pakistan மோதுற விஷயம், அது இப்போ ஆசிய கோப்பை ஃபைனல்ஸ் மூலமா நடக்க போகுது. பெரிய விஷயங்க இது. ஸோ வர்ற ஞாயிற்றுக்கிழமை துபாயில அரங்கம் நிறைந்த காட்சிகளை நம்ம பார்க்க போறோம். எந்த அளவுக்கு எல்லாருமே அட்ரினலின் ரஷ்ஷோடு இருக்க போறாங்கன்றதை நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். பிளேயர்ஸை விடுங்க, மேட்ச் அரங்கத்துல பார்த்தாலும் சரி, டிவியில பார்த்தாலும் சரி, நமக்கே அட்ரினலின் ரஷ் பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த Pakistan கிரிக்கெட் வாரியம் இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணாங்க, ஐசிசி கிட்ட முறையிட்டாங்க. ஐயா ஐயா இது போல சூரியகுமார் யாதவ் இருக்கார்ல ஐயா, இந்தியன் கேப்டனு, அவர் சும்மா இல்லாம ஏதோ அவங்க ஜெயிக்கிறத வந்து பகல்காம் விக்டிம்ஸ்க்கு ட்ரிபியூட் பண்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு, சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவர் மேல ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்களா ஐயா அப்படின்னு கேட்கறாங்க. நாம இதுக்கு முன்னாடி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிட்டோம். நம்ம பிசிசிஐ ஐசிசி கிட்ட முறையிட்ட விஷயம் என்ன தெரியுமா? இந்த Pakistan கிரிக்கெட் இந்த ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, யாரு ஒருத்தர் பாத்தீங்கன்னா ஃபரான், ஆஃப் செஞ்சுரி போட்டோமா அதுக்கு அடுத்த பாலை ஃபேஸ் பண்ணி ஆடணுமான்னு இல்லாம செலிப்ரேட் பண்றன்ற பேர்ல ஏகே ஃபார்ட்டி செவன் இருக்குல்ல, அது மாதிரி பேட்டை பிடிச்சி செலிப்ரேட் பண்ணாரு. ஏன்ப்பா அங்கதான் சுட்டுக்கிட்டு இருப்பீங்க பார்த்தா இங்கேயுமா அப்படின்னு தான் தோணுச்சு. இது பார்த்தானே இதோ இந்த கோளாறு, இவர் பேரு ஹாரிஸ் ராஃப். இவர் என்ன பண்ணாரு, பவுண்டரியில நின்றுக்கிட்டு இப்படி வரல காட்டுறாப்புல. அதாவது இந்தியாவோட ஆறு ஜெட்டை காலி பண்ணிட்டோம் அப்படின்னு நடக்காத விஷயத்த நடந்ததா இவர் கிளைம் பண்ணி சொல்லிக்கிட்டு இருந்தார். இந்த ரெண்டு அதிக பிரசங்கத்தானவருக்குள்ள இதை பத்தி பிசிசிஐ ஏற்கனவே ஐசிசி கிட்ட முறையிட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டு முறையீடுகளா, ஒன்று பிசிசிஐ சைட்ல இருந்து, இன்னொன்று பிசிபி சைட்ல இருந்து. இதுல சூரியகுமார் யாதவ் மேல முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு இருக்குல்ல, இதுல அவர் மேல தவறு இல்லைன்ற விஷயம் இப்ப நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இது ஒண்ணு முடிஞ்சிச்சா? அடுத்து இந்த ரெண்டு கோளாறுகள் சார்ந்து சொன்ன பாருங்க முறையீடு, அது இப்போ ஹியரிங் போய்கிட்டு இருக்குங்க. இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்குள்ள கூட மேபி இந்த ஹியரிங் முடிஞ்சு இவங்க ரெண்டு பேர் சார்ந்த விஷயத்த ஐசிசி வெளியிட்டுடலாம். ஏன்னா ஃபைனல்ஸ்ன்றதுனால இன்னும் நாளைக்கு ஃபைனல்ஸ் நடக்க போதில்ல, அதனால பெருசா எதுவும் ஒரு பனிஷ்மெண்ட்ல இருக்காதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் அதையும். அடுத்து ஃபேன்ஸ், பொதுவாக இந்தியா வர்சஸ் Pakistan மேட்ச் அப்படின்னாலே ஃபேன்ஸ் மத்தியில் வார் பயங்கரமாக போயிட்டு இருக்கும் சோஷியல் மீடியாவில். ஆனால் அரங்கம் வரைக்கும் போயிட்டு Pakistan பிளேயர்கிட்ட ஒரு ஃபேன் கதறி இருக்காப்புல, கத்தி இருக்காப்புல, எமோஷனலாக அப்படி பேசியிருக்காப்புல, love you love you love யூன்னு அப்படி அந்த வார்த்தை வேற தொடர்ந்து கூட ட்ரெயின் மாதிரி போய்கிட்டு இருக்கு. எல்லாம் யாரை பார்த்து? Pakistan பிளேயர் இருக்கார்ல, முன்னாடி சொன்ன பாருங்க கோளாறு வீரர் இந்த ஹாரிஸ் ராஃப், அவரை பார்த்து. அதாவது ஃபைனல்ஸ்க்கு போயிட்டாங்க Pakistan, இந்த சந்தோஷத்தை கொண்டாடலாம் வேணான்னு சொல்லலை. ஆனால் இப்போ ஒரு ஃபேன் ஒருத்தர் வராப்புல வந்துட்டு ஹாரிஸ் ராஃபுக்கு ஷேக் ஹேண்ட் பண்ணிட்டு என்னென்னமோ பேசுறாரு, உளறா லிட்டரலா. ஆக்சுவலாக இந்த வீடியோ இப்போ பயங்கர வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்குங்க. இந்த வீடியோ ரொம்ப ட்ரெண்ட் ஆயிடுச்சா, அதை பார்த்துட்டு இந்தியன் ஃபேன்ஸ்லாம் சும்மா இருப்பாங்க, வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன தெரியுமா பதில் கொடுத்துட்டு இருக்காங்க இந்தியன் ஃபேன்ஸ்லாம், ஏன்பா அவர்கிட்ட சொல்லி புரிய வைங்கப்பா அந்த ஃபேனுக்கிட்ட, லைவ் டெலிகாஸ்ட்ல மேட்ச் போகும், சும்மா உங்களுக்கு முன்னாடியே மேட்ச் நடத்திட்டு அதுக்கப்புறம் உலகத்துக்கு வேற மேட்ச் காட்ட மாட்டாங்க, எல்லாம் லைவ் டெலிகாஸ்ட்ல மேட்ச் போயிட்டு இருக்கும். அதனால இந்த ஆறுக்கு பூஜ்ஜியம் அப்படின்ட்டு இந்த ராஃப் கிண்டல் பண்ணாரு பாத்தீங்களா, அது போல நீங்க பொய் சொல்ல முடியாதுப்பா. நீங்க நல்லா விளையாடினா ஜெயிக்கிறத காட்டுவாங்க, இல்ல வழக்கம் போல மோசமா இந்தியாவுக்கு விளையாடுனீங்கன்னா தோக்கறதான் காட்டுவாங்க. இதை சொல்லி அந்த பையனுக்கு புரிய வைங்கப்பா அப்படின்னு அட்வைஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை ரைவல்ரின்னு சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போதைக்கு சொல்லான்னு சில பேர் சொல்றீங்க, மனசுக்குள்ள சொல்லிக்கலாம். அதை ஷோயப் அக்தர் இருக்கார்ல, Pakistan கிரிக்கெட் அணியோட முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர். வேகப்பந்து வீச்சுனா அக்தர் தான், மாற்று கருத்து இல்லை. இவர் சமீபத்தில் மனமுடைஞ்செல்லாம் பேசினாரு. என்னங்க இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இந்தியா Pakistan ஐ பீட் பண்ணிச்சுனா இல்லைன்னு சொல்லல, அதுக்காக ஷேக்கனே கொடுக்காமலாம் போறீங்களே எப்படிங்க அதெல்லாம் சொல்லி அந்த மனுஷன் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாப்ல. எப்பவுமே இந்தியா மேல அவருக்கு சாஃப்ட் கார்னர் இருக்க தான் செய்யும் அக்தருக்கு, ஏன்னா உண்மை ஓரளவுக்கு தெரிஞ்ச மனுஷன். மற்ற கோளாறு இருந்தால் பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் இப்படி அக்தர் இப்ப என்ன சொல்றாரு, நான் அடிச்சு சொல்றேன், என்னோட வார்த்தையில மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, அபிஷேக் சர்மா டேஞ்சரஸ். இந்த ஃபைனல்ஸ்ல Pakistan பவுலர்ஸ் இவரை தான் முதல்ல காலி பண்ணதுல குறி வைக்கணும். ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸா திகழ்ற ஒரு பிளேயர்னா அபிஷேக் சர்மா தான், அவரை முதல்ல தூக்கிருங்கப்பா.
ஏர்லி விக்கெட்ஸ் இருக்குல்ல, இந்தியாவோட டாப் ஆர்டர் பேட்டர்ஸ், அவங்கள அப்படியே ஒருத்தர் ஒருத்தராக கட்ட ஆரம்பிச்சிருங்க. இதுக்கப்புறம் கேம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஃபேவராக திரும்பிடும். ஏன்னா நீங்கள் டாப் ஆர்டர்ஸை கொஞ்சம் காலி பண்ணிட்டீங்கனாலும், முக்கியமான பேட்டரை காலி பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் கேமை கண்டிப்பாக நம்ம கைக்குள்ளே கொண்டு வந்துடலாம். ஜஸ்ட் அவங்களோட ஆறா இருக்குல்ல, அதை பிரேக் பண்ணுங்க அப்படின்றாரு. இதை திமிர்த்தனமான பேச்செல்லாம் நினைக்காதீங்க மக்களே. ஒரு நாட்டோட முன்னாள் கிரிக்கெட் பிளேயராக ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா இது எனக்கு தெரிஞ்சு டீசெண்டான வார்த்தைகள் தான். இது ஏதோ மற்ற கோளாறுங்க பேசுகிற மாதிரி வார்த்தைகள் கிடையாது. ஜஸ்ட் ப்ளே பண்ணுங்க. உங்க மைண்ட் செட்ல என்ன தெரியுமா இருக்கணும், உங்களை எதிர்த்து விளையாடுறது இந்தியா கிடையாது, பங்களாதேஷ்னு நினைச்சு ப்ளே பண்ணுங்க. அப்போ எவ்வளோ அக்ரெசிவாக நீங்கள் விளையாடுவீங்க, விளையாட்டில் காட்டுவீங்க, அதை அதை இந்த ஃபைனல்ஸில் காட்டுங்க அப்படின்னு அக்தர் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் ஷாஹின் அஃப்ரிடி அவரே மேட்ச்ல விளையாடுறாரு. ஆனால் அவர் என்ன இப்போ ரியாக்ட் பண்ணியிருக்காரு தெரியுமா? சூரியகுமார் யாதவ் இதுக்கு முன்னாடி சொன்னார் பாருங்க, என்னது ரைவல்ரியா? ரைவல்ரினா ஈக்குவலாக இருக்கணும், நம்ம ஜெயிக்கிறது அவங்க தோக்கிறது, அவங்க தோக்கிறது நம்ம ஜெயிக்கிறது அப்படி இருக்கணும். ஆனால் நம்ம மட்டுமே ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம், Pakistan தோத்துக்கிட்டு தான் இருக்கு, இதை போய் ரைவல்ரின்னு சொல்றீங்கன்ற மாதிரி SKy சர்க்காசம் பண்ணிட்டு வந்திருந்தாப்புல. அந்த விஷயத்துக்கு அஃப்ரிடி பண்ணது பதில் கொடுத்துருக்காரு. ஏங்க அது அவரோட கருத்துங்க, SKy எதை சொல்லிட்டாரா விடுங்க ரைவல்ரி பத்தி, அது அவரோட கருத்து. உண்மையான ரைவல்ரி அப்படின்றது இந்தியா Pakistan ஃபைனல்ஸ் இருக்குல்ல, அங்க தெரியும் அப்படின்னு இருக்காரு. ஓவர் கான்ஃபிடன்ஸ் தான். ஆனால் பார்ப்போம், இந்தியாவும் Pakistan உம் எப்போ ஃபைனலில் மீட் பண்ணாலும் அந்த ரைவல்ரி எப்படி இருக்கும்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். அதை தான் அகைன் நீங்கள் இந்த ஏஷியா கப் ஃபைனல்ஸில் பார்க்க போறீங்க. நாங்கள் இங்கே வந்திருக்கிறதோட நோக்கம் ஏஷியா கப்பை தூக்குறது தான். அதை கண்டிப்பாக பண்ணுவோம், எங்களால் முடிஞ்ச எஃபர்ட்டை போடுவோன்னு அவரும் ஒரு பக்கம் தனக்குத்தானே நம்பிக்கை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காப்புல. ஆனால் வார்த்தைகள் இருக்கக்கூடாது, அதே களத்தில் வெளியே வரணும் டேலண்ட்டு. பாப்பா என்ன பண்ணுவாங்கன்னு. ஏன்னா இந்தியன் பேட்டர்ஸை பார்த்தாலே Pakistan பவுலர்ஸுக்கு கை இழுத்துக்குது. இதை வச்சு என்ன பண்ண முடியும்? சூரியகுமார் யாதவ் இந்த கேப்டனை தாண்டி ஏஷியா கப்பை Pakistan தூக்கிறோம்னு நினைக்கிறீங்களா? ஒரு இந்தியனா எனக்கு ஆசை இந்தியா தான் கப்பை தூக்கணுன்றதுல அதுல ப்ராபபிலிட்டி பெருசாக தான் வந்துட்டு இருக்கு. ஆனால் ஏதாவது ஒரு ஏதோ ஒரு மூலையில் ஒரு சான்ஸ் அவங்க பக்கம் போயிடுச்சுன்னா அந்த டவுட் இருக்க தான் செய்யுது. ஆனால் SKy கேப்டனை தாண்டி அவங்க ஜெயிக்கிறது கஷ்டம் தாங்க. இருபத்தேழு மேட்சஸ் இது வரைக்கும் அவங்க கேப்டனாக இருந்திருக்காரா டி டுவெண்ட்டியில். இதில் வின் பண்ணியிருக்கிறது மட்டுமே இந்தியா இருபத்தி மூணு போட்டிகளில், தோல்வியை தழுவி இருக்கிறது வெறும் நாலு போட்டிகள் தான். இதில் வின்னிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்களா eighty five point one eight. இந்த அளவுக்கு வின்னிங் ஸ்ட்ரீக் அப்படி மேலே வச்சிருக்க SKy, இவரை தாண்டி ஃபைனல்ஸில் Pakistan கப்பை தூக்கிடுமா? அதெல்லாம் தூக்கிறதா இருந்தா அவங்களோட ஸ்கில் இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு வெளிப்படுத்தணும் Pakistan. அது நடந்துச்சுன்னா ஓரளவுக்கு வாய்ப்பு ஒரு ஓரமாக தெரியும், இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ பிசிசிஐ ஒரு ஸ்குவாடை வெளியிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்தியா வர்சஸ் வெஸ்ட் இண்டீஸ் அந்த டெஸ்ட் சீரிஸ். இதில் கேப்டன் வேற யாரா இருக்க முடியும்? சுப்மன் கில்லு, ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல், சாய் சுதர்ஷன், தேவ்தத் படிக்கல் உள்ள இருக்காப்ல. இங்க கருணோட ஃபேன்ஸ் இருக்காங்களா, அவங்க ஒரு பக்கம் என்னங்க அப்படின்னு திரும்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சில வீரர்களோட ஃபேன்ஸும் கத்தி கூப்பாடு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பக்கம் போய்கிட்டு சார், அதை விடுங்க. துருவ் ஜுரேல் அவர் தான் wicket keeper. And Ravindra Jadeja கவனித்தீர்களா, vice captain. Jasprit Bumrah, Axar Patel, Nitish Kumar Reddy, அப்புறம் ஜெகதீசன் இருக்கார்ல, அவரை விக்கெட் கீப்பரா உள்ள கூட்டு போறாங்க. முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா அண்ட் குல்தீப் யாதவ். இதுதான் Indian team squad West Indies எதிர்த்து டெஸ்ட் சீரிஸ்ல விளையாட போற ஸ்குவாடு. இந்த ஸ்குவாடு வெளியானதும் சிஎஸ்கே ஒரு போஸ்டர் போட்டாங்க பாத்தீங்களா, இந்த கவனிங்க.
Vice captain in charge, இந்த டாப் கன் மேவரிக் இருக்குல்ல, அந்த படத்தோட டைட்டில் டிசைன் இருக்கு பாருங்க, அந்த டிசைன் அப்படியே கொண்டு வந்து நம்ம ஜட்டுவுக்கு ஒரு ட்ரிபியூட் மாதிரி சிஎஸ்கே பதிவு போட்டிருக்கு வைஸ் கேப்டன் அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் ருத்ராஜ் இருக்கார்ல, அவர் தான் இரானி கோப்பைக்கான இந்திய அணி இருக்கு பாருங்க, அதோட வைஸ் கேப்டன் சைடில் ஒரு பக்கம் உட்காந்துருக்காப்ல. ருத்ராஜ்லாம் பெருசாக வந்திருக்க வேண்டிய ஆளு, சிஎஸ்கேக்கானது பாவமானவோ தெரியல. சரி, அதை பற்றி எதுக்கு இப்போ பேசிட்டு விடுங்க. இன்னொரு பக்கம் நம்ம அஸ்வின் அண்ணா இருக்கார்ல, அவரோட ஜெஸ்ஸி வெளியிடப்பட்டுருச்சுங்க. அவர் என்ன ஆச்சு ஏதாச்சு சிஎஸ்கே சார்ந்து அது ஒரு கெட்ட கதையா, ஓகே அதை கிராஸ் பண்ணிட்டு வரோம்னாக்கா சிட்னி தண்டர் இருக்குல்ல, அந்த அணிக்காக நம்ம ஆஷனை களமிறங்குறாப்புல. அவரோட ஜெஸ்ஸி நம்பர் இருக்கு பாருங்க நைன்டி நைனு, அதை அங்கே பிரிண்ட் பண்ணியாச்சு. இப்போ ஆஷனை உடம்புல ஏந்தி விளையாட அந்த ஜெஸ்ஸி ரெடியா இருக்குன்னு இந்த ஒரு பதிவும் இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் அந்த பிளேயர் இந்த பிளேயரும் பேசிட்டு இருக்கோம்னாக்கா, இன்னொரு பக்கம் நம்ம பிளேயரை பத்தி கஷ்டங்க. இவர் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. ஷ்ரேயாஸ் நல்ல டேலண்ட் இருக்க ஒரு பிளேயரு, ஆனால் சமீப காலமாக ஓரம் கட்டப்பட்டுட்டு இருக்காருன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு பிசிசிஐ மேலே அடுக்கப்பட்டுட்டு இருக்குல்ல. நடக்கிறத பார்த்தா அப்படிதான் இருக்குல்ல. இதுக்கு மத்தியில் இந்த போட்டோ வெளியாக இருக்கு. இந்த ஆஸ்திரேலியா ஏ அணி எதிர்த்து இந்தியா ஏ அணி விளையாடுது பார்த்தீங்களா, அந்த டீமுக்கான இந்தியன் கேப்டன் வேற யாரும் இல்லை, நம்ம ஷ்ரேயாஸ் தான். அதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காரு பார்த்தீங்களா இந்த பேட்டிங் செஷன்ல. அதான் இங்கே நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கீங்க. கரெக்டாக இந்த நேரத்தில் பிசிசிஐ ஒரு விளக்கத்தையும் கொடுத்துட்டாங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக ஷ்ரேயாஸ் எதுக்கு ஓரம் கட்டுறீங்கன்னு பிசிசிஐ கேள்வி கேட்டுட்டு இருந்தோம்ல, அது சமீப காலமாக சில ஸ்கெடியூல் இருந்து அவனோட பேரை தூக்கிட்டு இருந்தாங்களே, அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, எங்க எல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆக்சுவலா அவர் ஓரம் கட்டப்படலை, காயம் ஏற்பட்டிருக்கு அவருக்கு. அதனாலதான் அவரே கேட்டுக்கிட்டாரு ஓய்வு வேணும்னு. அதுக்காக தான் நாங்கள் கொடுத்தோன்னு ஒரு காரணத்தை பிசிசிஐ சொல்லியிருக்கு. உண்மையான காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஆக்சுவலா ஷ்ரேயாஸ் தரப்புல இருந்து இது போல தகவல் வெளியே வருது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா பிசிசிஐ சொல்றதுனாலேயே இது உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா அப்படின்னு பல பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல நீங்க என்ன மக்களை நினைக்கிறீங்க? சொல்லுங்க, ரைட் ஓடுங்க. இந்த கான்டென்ட்ல ஒரு கூடுதல் இணைப்பு செய்தியை சொல்லிடுறேன். ஆக்சுவலா இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் களத்திலையும் சரி, பொதுவாகவும் சரி, அரசியல் களம் போர்க்களம் எல்லாத்துலயும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்க முடிஞ்சிடும்ல. அந்த வகையில சிக்கிம் கவர்மெண்ட் இப்போ அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. சுற்றுலா பயணிகளுக்கான ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் தான். இந்த போர்க்கள பகுதிகள் இருக்குல்ல, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த போர்க்கள பகுதிகள், அதாவது இது வரைக்கும் இந்தியா சண்டைக்குன்னு போன சில முக்கியமான நாடுகள் சைடு சொல்லுவோம் பாத்தீங்களா, குறிப்பா யாரெல்லாம் இருப்பா, நரித்தந்திர நாடு எல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இந்த டோக்லா அப்புறம் இந்த சோலா, இந்த போர்க்கள பகுதிகளை காட்சியளிக்கிற இந்த இடங்கள் இருக்கு பாத்தீங்களா, அங்க சுற்றுலா பயணிகள் வரலாம், அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு சிக்கிம் கவர்மெண்ட் மூலமா. வர அக்டோபர் ஒன்னாம் தேதியிலிருந்து நீங்க வரலாங்க. பட் என்ன நீங்க கவனிக்கணும்னா, ஒரு நாளைக்கு இருபத்தைந்து பைக் ரைடர்ஸ், இருபத்தைந்து சுற்றுலா வாகனங்கள், இதுக்கு மட்டும்தான் பெர்மிட் அலோவ் பண்ணுவாங்க உள்ள. மற்றபடி வந்தாங்கன்னா ஏமாற்றம் மட்டும் தான் மிஞ்சும். ஸோ இது ரொம்ப ரொம்ப பெரிய முடிவுங்க. ஏன்னா போர்க்கள பகுதியில் அவ்வளோ சீக்கிரம் பார்வையிடல அனுமதிக்க மாட்டாங்க. அந்த விஷயம் இப்போ முடிவு பண்ணியிருக்காங்களா, யாராவது போகணும்னு ஆசை இருந்துச்சுன்னா கரெக்டாக முன்னாடி பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே என்ன ப்ரொசீஜர்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போக இனிஷியேட் பண்ணுங்க. ஓகே மக்கள், இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசுல ஒரு வினா இருக்கு, முடிஞ்ச அதுக்கான பதில் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க.
கடந்த பதினாலாம் தேதி அண்ட் கடந்த இருபத்தி ஓராம் தேதி இந்த ரெண்டு நாட்களும் நாம ஏசியா கப் டோர்னமெண்ட்ல Pakistan ஐ பீட் பண்ணோமா? வர இருபத்தி எட்டாம் தேதி, அதான் ஞாயிற்றுக்கிழமை ஃபைனல்ஸ், அதில் யார் ஜெயிப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.